தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்ற பெயரில் அமெரிக்காவின் உளவு நிறுவனமான சிஐஏவின் அடாவடித்தனம். இந்தியா சீனாவுக்கு சிக்கலை ஏற்படுத்த முயற்சிக்கும் அமெரிக்கா. நேபாளம் விஷயத்தில் கோட்டை விட்ட வாஷிங்டன். சுதாரித்து கொண்டு நேபாளத்தை தன்வசப்படுத்திய இந்தியா. பார்க்கலாம் இந்த வீடியோவில். நேபாளத்தில் செப்டம்பர் 8ஆம் தேதி மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. எப்படி இவ்வளவு இளைஞர்கள் கூட்டத்தை சிறிது நேரத்தில் திரட்ட முடியும்? நேராக பாராளுமன்றம் சென்று தாக்குதல் நடத்தி தீ வைக்க முடியும் என்ற கேள்விகள் எழாமல் இல்லை. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் இலங்கை, வங்கதேசம், நேபாளம் என்று ஒரே மாதிரியான புரட்சி வெடித்து இருக்கிறது. சமூக வலைதளங்களான Facebook, Instagram, WhatsApp, YouTube, X, LinkedIn, Snapchat உள்ளிட்ட 26 முக்கிய ஆப்களை நேபாள அரசு முடக்கியது. குறிப்பாக எந்த சமூக ஊடகங்களில் இளைஞர்கள் அதிகமான நேரத்தை செலவிடுகிறார்களோ அந்த ஊடகங்களை முடக்கின. இந்த ஊடகங்கள் நேபாளத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்ற காரணம் கூறப்பட்டது. இளைஞர்கள் இது தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று கருதினர். செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பள்ளி சீருடை அணிந்தபடி காட்மாண்டுவின் தெருக்களில் இறங்கினர்.